தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். வணக்கம் அபினேஷ், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கான அக விலைப்படி உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதன்படி இந்த வகையில் உள்ள மாநில அரசு ஊழியர்களுக்கான அக விலைப்படியை கடந்த ஜனவரி ஒன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது சதவீதம் உயர்த்தி வழங்க தமிழக அரசு உத்தரவு. மாநில அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி வீதம் அடிப்படை ஊதியம் மற்றும் அகவிலைப்படி ஊதியத்தில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதங்களுக்கு அகவிலைப்படை நிலுவைத் தொகை நடைமுறையில் உள்ள பணமில்லா பரிவர்த்தனை முறையான மின்னணு தீர்வு சேவை மூலம் இந்த தொகை என்பது வழங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது அனைவருக்குமான டிஏ கிடையாது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்கும் அரசு ஊழியர்களுக்கு இந்த அகவிலை அகவிலைப்படி உயர்வு பொருந்தும் அப்படிங்கிறதா இந்த அரசாணையுடைய சாராம்சம்.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.